அப்பா சாமி, இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்தது உண்டா? நான் இந்த மாதிரி எல்லாம் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க.
ஏய், என்ன தாண்டி உன் பிரச்சனை?
ஏங்க என்னங்க பிரச்சனை இல்லையா? நான் எது பேசினாலும் உங்களுக்கு பிரச்சனையாவே தெரியுமா? இப்போ கல்யாணம் முடிஞ்ச கையோட கோயிலுக்கு போல, விருந்து வைக்கல, எதுவுமே நடக்கல. திடீர்னு மாப்பிள்ளை வெளியூர் போறேன்னு வாரத்துக்கு 2 வாரம் ஆகுனா என்னங்க அர்த்தம்?
ஏ, முகூர்த்த நாள் இல்லைங்கிறதுனால டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சாச்சு. இப்போ மாப்பிள்ளைக்கு ஏதோ ஒரு சோழி இருக்குதுங்கிற, அப்படி போயிட்டு வந்துடட்டும். வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம கோயிலுக்கு போகிறதுல போய்க்கலாம். அப்புறம் அந்த விருந்து போகிறதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து நம்மெல்லாம் போய் தனி கொடுத்தனை வச்சுட்டு வந்துடலாம். புரியுதா? சும்மா வளவளன்னு கத்திக்கிட்டே இருக்காத.
ஏ இது கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடெல்லாம் பார்த்துட்டு வந்து கல்யாணம் பண்ண வேணாம் நான் சொல்லுது. நான் ஏதாவது சொன்னாவே உங்களுக்கு பிரச்சனையாக தான் தெரியும்.
சப்பா, உன்னை சமாளிக்கவே முடியல. இரு, நான் அந்த காருக்காரன் வந்துட்டானான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஆனந்தி, ஏ ஆனந்தி, எதுக்கு நீ காலையிலேருந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்க?
ஏங்க இப்போவே நீங்கள் ஊருக்கு போய் ஆகணுமா? ஒரு 2 நாள் இருந்துட்டு போங்களேன் ப்ளீஸ், எனக்காக.
பாரு ஆனந்தி, எனக்கு மட்டும் உடனே போகணும்னு ஆசையா என்ன? ஆ, எனக்கு போகிறதுக்கு மனசே இல்லை தான். ஆனால் என்ன பண்ணுறது, என் ஒர்க் அப்படி. ஆ, நான் போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன், சரியா?
ம்.
நீ இப்படி இருந்தால் எப்படி ஆனந்தி நான் சந்தோஷமாக போக முடியும்? நீ சிரிச்ச முகத்தோட என்னை வழி அனுப்பி வை. நான் திரும்பி வர்ற வரைக்கும் உன்னோட இந்த சிரிச்ச முகம்தான் என் மனசில் இருக்கணும். ஆ,
ஓ,
ஏனே என்னண்ணா ஆச்சு? ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க?
ஏவாப்பா, அந்த டிரைவர் பயலை ரோட்டு மேலேயே நிறுத்துறான் வண்டியை. அவன் பாட்டுக்கு சந்துக்குள்ளே கொண்டாந்து விட்டு இப்போ அந்த கர்ணமரத்தில் இடிச்சிருச்சு. ஐயோ, அந்த ஈபிக்காரங்கிட்ட சொல்லி வந்து தான் அப்புறம் ட்ரக் வந்து எடுக்கணும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. மாப்பிள்ளை வேறு ஊருக்கு போகணுங்கிறாரு.
ஏ தம்பி, நம்ம ஃபோன் பண்ணி எதுவும் சொல்ல முடியாதா? எனக்கு என்னமோ சகுனமே சரியில்லாத மாதிரி இருக்கு.
ஓய்,
ஆமாங்க ப்ளீஸுங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கேயே இருங்க. நாளைக்கு கூட நீங்கள் ஊருக்கு போங்க. நான் வேணான்னு சொன்னா கேளுங்க.
மாப்பிள்ளை, இது
நீங்கள் ரெண்டு பேரும் என் சுச்சுவேஷனே புரியாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஆ, மாமா வேற என்னமோ காரு வந்து எங்கேயோ இடிச்சிட்டேன்னு சொல்கிறாரு. நீ என்னடான்னா இப்படி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் தான் சொல்கிறேனே, எனக்கு வேற வழியே இல்லை. இம்மீடியட்டாக போய் நான் சைன் பண்ணியே ஆகணும்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை, நான் வேறு கார் வேணால் எதுவும் அரேஞ்ச் பண்ணிட்டுங்களா?
மாமா, இன்னியெல்லாம் கார் அரேஞ்ச் பண்ணி டைமுக்கு போக முடியாதுங்க மாமா. பேசாமல் நான் பைக்லேயே போயிடுறேங்க மாமா.
ஆ
ஐயோ
பைக் இல்லையா? என்ன மாப்பிள்ள அவ்வளோ தூரம் பைக்கில் எப்படி மாப்பிள்ள?
அதானே, என்ன தம்பி பெங்களூருக்கு பைக்கிலே போறதா?
அக்கா, கார் பஸ்ஸில் போகிறத விட பைக்கில் போகிறது வந்து சேஃப் தான்க்கா. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் கரெக்டாக போயிடுவேன். ஆனந்தி,
இந்த
ஆனந்தி, எதுக்கு நீ இப்படி அழுகிற?
மாப்பிள்ள நான் வேணா உங்களோட வரட்டுங்களா? ஏன்னா உங்களுக்கு தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, கூட நானும் வந்துடுறேன்.
மாமா அதெல்லாம் வேண்டாம் மாமா, இங்கே பாருங்க உங்கள் தங்கச்சியை. ஆ ஆனந்தி,
சரி ஆனந்தி, அழுவாத. மாப்பிள்ளை ஊருக்கு போகிறாரு, அழுவாமல் சந்தோஷமாக அனுப்பி வை. மாப்பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது.
பாரு ஆனந்தி, நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நானும் அழுதுருவேன் பார்த்துக்க. நான் என்ன சொன்னேன்? சந்தோஷமாக அனுப்புவேன்னு தானே சொன்னேன்.
ம்.
இப்படியா?
நான் அழுவல.
நான் கிளம்பட்டா?
ம்.
போயிட்டு வரேன்.
பாப்பா சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு அனுப்பி வைய, அழுதுகிட்டே இருக்காத. மாப்பிள்ளை போயிட்டு வர்றாருல்ல.
பார்த்து பத்திரமா போங்க.
சரி மாப்பிள்ளை, சரி போயிட்டு வாங்க.
ஏங்க பார்த்து பத்திரம், போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. பார்த்து.